குறைஞ்ச விலையில மாந்தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. 1.5 ஏக்கர் இருக்கு. தார் ரோட்ல இருந்து 30 அடி பாதையோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் நம்ம இடத்துக்கு போகிற 30 அடி பாதை. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் செழிப்பான தோட்டங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம தோட்டம் இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம இடம். 30 அடி பாதை நம்ம இடத்துக்கு வர்ற பாதை. அதுக்கடுத்து உள்ள இருக்கிறதா நம்ம இடம். ஒரு 80 மாமரங்கள் இருக்குது நம்ம இடத்துக்குள்ள. எல்லாமே இப்போ காய்க்கிற மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் தான். போர் இபி சர்வீஸ் கிடையாது. நம்ம வேணும்னா போர் இபி சர்வீஸ் போட்டுக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு நீங்கள் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். மீதி கொஞ்சம் காலி இடங்களும் இருக்குது. காலி இடங்களில் நீங்கள் வேறு விவசாயம் பார்த்துக்கலாம். மண் நல்ல செம்மண், சரல் கலந்த செம்மண். சரிங்களா? நீங்கள் இடத்த வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்கும். பக்கத்தில் எல்லாமே தோட்டங்கள் எல்லாமே நல்லா செழிப்பாக வச்சுருக்காங்க. நம்ம தோட்டத்துலேயும் ஒரு போர் இபி சர்வீஸ் வாங்கிட்டு இடத்த இன்னும் சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். விகேபூர்லேருந்து 4 கிலோமீட்டர்லையும், ஆலங்குளத்துலேருந்து 7 கிலோமீட்டர்லையும், கழநீர்குளம் ஊருக்கு அடுத்த கீழ்ப்பக்கம் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 21,000 ரூபாய் ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கி தரோம். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம்.